அனைவருக்கும் மீனு'ஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட்டு தான் பண்ண போகிறோம். ஸ்வீட்டுனா பாகெல்லாம் காய்ச்ச வேண்டியதில்லை, கம்பி பதம்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு சூப்பரான நம்மளோட ப்ரோட்டீன் ரிச்சு பொட்டுக்கடலை உருண்டை, பொட்டுக்கடலை மாவு உருண்டை தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி செட்டிநாடு ஸ்டைல் பாசிப்பருப்பு மாவு உருண்டை போட்டிருக்கேன் வீடியோ. இது வந்து நம்ம பொட்டுக்கடலையில் செய்யக்கூடியது. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரெண்டாவது பிகினர்ஸ் எல்லாமே செய்யலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப சத்தானது. நம்ம சாதாரணமாக சட்னிக்கெல்லாம் பொட்டுக்கடலை எடுக்கும்போது ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்குவோம், தேங்காய் திரும்ப கொஞ்சம் எடுத்து வாயில் போட்டுக்குவோம். அந்த மாதிரி இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து நம்ம நல்லா மாவாக பவுடர் பண்ணிவிட்டு சர்க்கரையும் சேர்த்து பொடி பண்ணிவிட்டு அது கூட நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன் வாசத்துக்கு. இதையும் சர்க்கரை ஒரு கப்பு, பொட்டுக்கடலை மா ஒரு கப்புனா சர்க்கரையும் அதே அளவு ஒரு கப்பு எடுத்துகிட்டு நம்ம இதையும் இதையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். நான் இப்போ இது வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை சூடு வர லேசாக வறுத்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் மழைக்குனால கொஞ்சம் வத வதன்னு இருக்க மாதிரி இருக்குது. இது வாயில் போட்டோன்னா கடுக்குன்னு வரணும். அதனால் கொஞ்சம் லேசாக சூடு வர ஒரு வறுப்பு வறுத்துட்டு நம்ம வந்து இந்த மிக்சியில் ரெண்டையும் சேர்த்து சரிக்கு சரி போடணும். அதாவது ஒரு ஆளாக்கு பொட்டுக்கடலைன்னா ஒரு ஆளாக்கு சர்க்கரை போட்டுக்கணும், ஏலக்காய் கொஞ்சம். அப்புறம் நம்ம நெய் ஊற்றி சின்ன சின்ன லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம லேசாக பொட்டுக்கடலை சூடு பண்ணிவிட்டு மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதே அளவு சர்க்கரையும் நம்ம சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். சர்க்கரையும் உங்களுக்கு கலந்தே காமிச்சிடுறேன். கீழே ஒரு தட்டு வச்சுக்கிறேன். இப்போ நம்மளோட சர்க்கரையும் பாருங்கள், அதே ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு எடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிருந்தேன், அதில் ஒரு கப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலையை லேசாக சூடாக வறுத்துட்டு இதையும் அதையும் நம்மளை மிக்சியில் பொடி பண்ணிக்குவோம். அது கூட நாலு ஏலக்காயும் சேர்த்து போட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பொட்டுக்கடலை நம்ம கை பொறுக்கிற சூட்டுக்கு லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப மொறுமொறுன்னு வறுக்க வேண்டியதில்லை, லேசாக ஒரு சூடு வர வறுத்தா போதும். நான் அது மழைக்காக தான் வறுக்கிறேன். நீங்கள் வாங்கின பேக்கெட் அப்படியே புதுசாக இருந்துச்சுன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். லேசாக நம்ம லேசாக கையில் பிடிக்கும்போது லேசாக சூடு இருக்கணும், அதோட போதும், நிறுத்திடலாம். நான் வந்து சர்க்கரையை இந்த மாதிரி சர்க்கரையும் ஏலக்காயும் சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த புகை வந்து அப்படியே வீடு பூரா பறந்துச்சுன்னா உங்களுக்கு ஈ மக்கிய ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ நம்ம பொட்டுக்களையும் வறுத்து ஆற வச்சாச்சு. இதையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டையும் நெய் ஊற்றி நம்ம பிடிக்க வேண்டியதான். நான் வந்து இப்போ இன்றைக்கி பொட்டுக்கடலை வந்து ஜலிச்சு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா அது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி அரைக்காமல் கிடக்கும். அப்போ வந்து நமக்கு வாய்க்கு கடிபடும். அது பரவாயில்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா ஜலிச்சுட்டு சேர்த்திங்கன்னா மாவு ஒன்று போல் நமக்கு வாயில் நைஸாக சாப்பிடும்போது ரொம்ப ஸ்மூத்தாக போகும். இப்போ வந்து இந்த மாதிரி அரைச்சி ஜலிச்சாச்சு. சர்க்கரை வந்து சலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது ரெண்டையும் நல்லா இப்போ நம்ம கலந்துக்கலாம். நம்மளோட பொட்டுக்கடலையோட இந்த சர்க்கரை மாவையும் சேர்த்து ஏலக்காய் நான் அதிலே சேர்த்து பொடி பண்ணிட்டேன். இது ரெண்டையும் நல்லா நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம நெய் சுட வச்சு இதை ஊற்றி நல்லா உருண்டை பிடிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து சர்க்கரை போதுமான அளவு பார்த்துக்கோங்க. ரொம்ப இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இனிப்பு தெரிஞ்சிச்சுன்னா கம்மி பண்ணிடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் நீங்கள் கூட கொஞ்சம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றுங்கிறது சரியான அளவில் இருக்கும். நான் கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். அதனால் ரொம்பவும் திகட்டுற இனிப்பாக இருக்க வேண்டாம். நல்லா எல்லாத்தையும் கலந்துட்டு கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா இனிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அப்படி இல்லை சர்க்கரை கூட இருந்தால் பொட்டுக்கடலை இன்னும் கொஞ்சம் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை சர்க்கரை கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம் நெய் சேர்த்து. இப்போ பாருங்கள், நான் எல்லா சர்க்கரை பொடியுமே சேர்த்துட்டேன். பாருங்கள், இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் தான் இருக்குது, அதையும் நான் சேர்த்துட்டேன். கொஞ்சம் சர்க்கரை பிடிக்கிறவங்களுக்கு இது ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். இல்லை சர்க்கரை கம்மியாக வேணால் நீங்கள் முக்கால் கப்பு கூட போட்டுக்கலாம். நான் எல்லா சர்க்கரையுமே பொடிச்சது எல்லாமே சேர்த்தாச்சு. ஒன்றுக்கு ஒன்று எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நெய் சேர்த்து பிடிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நமக்கு ஒரு கால் கப்பு போல் நெய் சேர்த்துக்குவோம். கால் கப்புங்கிறது ஒரு அஞ்சு ஸ்பூன் அந்த மாதிரி இருக்கும். நான் இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்ம வீட்டில் காய்ச்சின நெய் எப்படி சூப்பராக நல்லா மஞ்சள் மஞ்சளாக இருக்குது பாருங்கள். நெய் கம்மியாக தான் பிடிக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் அடுத்து பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சுட வச்சு சேர்த்துக்கலாம். ரொம்ப புகை வர அளவுக்கு காய வேண்டாம். லேசாக சூடு வந்தோடனே நம்ம மாவில் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த சூடான நெய்யை எடுத்து இந்த மாவில் சேர்க்குறேன். பாருங்கள், இப்படி லேசாக நுர வந்தால் போதும். இப்போ எல்லா மாவுமே நீங்கள் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா சில சமயம் நெய் கூட ஆயிடுச்சுன்னா பத்தாதுக்கு மாவு போடணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இது எல்லாத்தையும் கலக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நெய் கூடிடுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் மாவு சேர்க்குறதுக்கு வேணும். அதனால் கொஞ்சம் மாவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கிளறி பார்த்துட்டு அப்புறம் அந்த மாவையும் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் கூட இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சர்க்கரையும் பவுடர் நீங்கள் பொட்டுக்களையும் பிடிச்சி வச்சுட்டா கூட வேணுங்கிற போல் நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம சூடாறுனதுக்கப்புறம் பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு நெய் இருந்தால் போதும். ரொம்பவும் மாவில் வந்து நெய்யாக இருக்கக்கூடாது. அப்புறம் சாப்பிடும்போது ரொம்ப மழுமழுன்னு இருக்கும். இந்த மாதிரி பிச பிசையும் போது உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி வரணும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரும். ரொம்பவும் கூடுதலாக நெய் சேர்க்காம ஓரளவுக்கு அஞ்சு ஸ்பூன் நெய்யிலே நமக்கு அருமையான மாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொடுக்கலாம். நம்மளுமே டெய்லி ஒரு நாளைக்கு ரெண்டு உருண்டை சாப்பிட்லாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை மாவு உருண்டை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நம்ம எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இதுதான் கரெக்டான அளவு உங்களுக்கு உருட்டுறதுக்கு. இந்த அளவுக்கு சரியாக நெய் இருந்தால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் உங்களுக்கு. ரொம்ப ஜாஸ்தி நெய் ஊற்ற வேண்டாம். சிம்பிளான ஈஸியான ஹெல்த்தியான மாவு உருண்டை ரெடி. இந்த மாதிரி அழகாக போய் பிடிக்க வரும் உங்களுக்கு. கொஞ்சம் எல்லாம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா அழகாக உருட்ட வரும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மிச்சம் இருக்க மாவு வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தோம்னா அதுவும் நம்ம கிளறி உருட்டிடலாம். எப்போவுமே நெய் கூடி போயிடாமல் இருக்கிறதுக்கு தான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கிறது. இல்லை உங்களுக்கு சரியாக கரெக்டாக இருக்கும்னு தெரிஞ்சால் நீங்கள் எல்லா மாவுமே சேர்த்துக்கலாம். ஏன்னா நெய் கூடிடுச்சுன்னா திருப்பி பவுடர்லாம் ரெடி பண்ணி நம்ம சேர்க்கணும். அது கொஞ்சம் எக்ஸஸ் அப்படி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம அப்புறம் கூட அதை சேர்த்து கூட உருட்டிக்கலாம். நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை மாவு உருண்டை ரெடி, ப்ரோட்டீன் ரிச். பாருங்கள், அது பாருங்கள், இடுக்கி பிடிச்ச உடனே அப்படி நிற்கிது பாருங்கள், நல்ல கல் மாதிரி. இந்த மாதிரி இருக்கணும். பார்க்கும்போது இதில் நெய்யே தெரியக்கூடாது பாருங்கள். நெய் இல்லாமல் நல்லா பியூர் மாவாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை உருண்டை அருமையாக பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் சர்க்கரை. கண்டிப்பாக ஒரு கப் சர்க்கரை சேர்க்கலாம். சில பேர் இனிப்பு ரொம்ப விருப்பப்படலைன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எனக்கு எத்தனை உருண்டை வந்திருக்கு பாருங்கள். நான் சுவாமிக்கு ரெண்டு உருண்டை வச்சாச்சு. அது போக நமக்கு பதினஞ்சு உருண்டை வந்திருக்கு. சாமிக்கு ரெண்டு வச்சது போக நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை மாவு உருண்டை ரெடி.
இது மாதிரி நீங்கள் ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸு இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம். ஸ்கூல் டைமுக்கு, இல்லை ஸ்கூல் விட்டு வரும்போது கூட பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை கூட கொடுக்கலாம். ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை மாவுருண்டை ரெடி. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.